Kadavul Arul T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க, அதுவும் கடகத்தில் இருக்குது, அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இந்த இதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவுடன் சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பா பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது மாது சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து நீ தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவல நிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த ப பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட வர நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகுது. வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் திரு செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க த மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் என்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மீனராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்க ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார், மூன்றாம் இடத்துல குரு இருக்கார், நாலாம் இடத்துல செவ்வாய், ஐந்தாம் இடத்துல சந்திரன், ஆறாம் இடத்துல சூரியன் புதன், ஏழாம் இடத்துல கேது சுக்கிரன், பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான், இப்படி தான் இருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு மீனராசிக்காரங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ராசியில் ராகு இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குது, ஏதில் கேதுவும் சுக்கிரனும் இருக்காங்க. அதே மாதிரி அந்த கேதுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்குறாங்க. இதனால் பின் விளைவுகள் ஏற்படும். கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கனால அவங்க ஆணாக இருந்தால் பெண் விஷயத்துலையும் பெண்ணாக இருந்தால் ஆண் விஷயத்துலையும் நம்ம பழகிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தப்பு தப்பாக சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் நடக்கும். இப்போ நல்லா நீங்கள் பழகுனா கூட உங்களுக்குள்ளே தப்பு இருக்குது, நீங்கள் தகாத உறவு வச்சுருக்கீங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. சில பேர் வந்து கெட்ட பழக்கங்களை போய் மாட்டிப்பாங்க, அவங்களாலையும் பிரச்சனை வரும். அதே போல் காலகட்டங்கள் இருக்கிறனால உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அந்த கிரகங்கள் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப உகந்தது. குருவாக நீங்கள் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அந்த குரு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதற்கெல்லாம் ஜீவசமாதி தரிசனத்தை நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், அந்த கெட்ட பழக்கங்கள் மூலிமா வரக்கூடிய அவப்பெயர்கள் எல்லாமே விலகிடும். பெரும்பாலும் அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் அந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க.
இது இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அது தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், எப்படி வகையிலும் எந்த வகையிலும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். வேலையில் இருந்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் மாறும். அப்போ கண்டிப்பாக ஏற்றுங்க, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்லது தான் நடக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க குடும்பத்தை விட்டு விலகி இருக்கணும், கொஞ்சம் அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டு போயிட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நட்பு வட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நெருங்கிய நட்பாக இருந்திருப்பாங்க, அவங்க கொஞ்சம் பிரியக்கூடிய சூழ்நிலை அப்போ வரப்போகுது. அப்போ நீங்கள் அதை கஞ்சி கவனமாக இருக்கணும். உங்கள் மேலே எந்த தவறு இல்லாமல் பார்த்துக்கணும். நாளைக்கு வந்து உங்கள் மேலே தவறு இருந்தால் அவங்களுக்கு இன்னும் அதிகமாக கோவம் இருக்கும். அப்போ உங்கள் மேலே தவறு இல்லைன்னா அவங்களே மனம் திருந்தி, சரிப்பா நான் தான் விலகி போயிட்டேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்களே விலகி வந்து உங்கள்கிட்ட விரும்பி வந்து சேர்ந்துப்பாங்க. அப்போது விலகி போன உறவு விரும்பி வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அது நெருங்கிய நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரியக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நினைத்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் ஆகும், உடனே நடக்காது. அதுக்கு வந்து நீங்கள் உடனே நடக்கணும்னா பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து அதே சிந்தனையோடு ஒரே விஷயத்தோடு இருக்கணும். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்டதை உங்களுக்கு தியானத்து மூலிமா நீங்கள் கேட்டு பார்க்கணும். உங்கள் குலதெய்வத்தை வழிபடணும், இஷ்ட தெய்வத்தை வழிபடணும், இப்படிலாம் சொல்லிட்டு வாங்க. நிறைய தியான மார்க்கமாக இருந்து பாருங்கள். எல்லாருக்கும் வழியை போய் நீங்கள் உதவி பண்ணிட்டு வாங்க இப்போ உள்ள காலகட்டங்களில். அது இல்லாமல் எல்லாருக்கும் ஆலோசனை பண்ணுவீங்க. உங்களுக்கு உள்ள குணமே மற்றவங்களை ஆலோசனை பண்ணி ஒருத்தவங்களை காப்பாற்றக்கூடிய குணமாக தான் உங்களுக்கு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து இப்போ செயல்படுத்துங்க. நல்லவங்களுக்கு வழி உதவி பண்ணுங்கள், கெட்டவங்களுக்கு வந்து அவங்கள திருத்துங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு தான் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் நீங்கள் இப்போது கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, அரசியல்வாதிங்க கவனமாக இருக்கணும். சினி சினிமாவில் இருக்கவங்க, சமூக சேவை எல்லாத்துலேயுமே ஆன்மீகத்தில் இருக்கணும். ரொம்ப கண்டிப்பாக கவனமாக விழிப்போடு இருக்கணும். உங்கள் பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். நல்ல பழக்கத்தோடு பழகுங்க, கெட்ட பழக்கத்தை விட்டுடுங்க. இது மாதிரிலாம் சொல்லியிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு அரசாங்கத்தாருடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த நேரத்தில் கிடைக்கும். அவங்க அது நீங்கள் போய் கேட்கணுன்னா நீங்களே தானாக கிடைக்காது. போய் கேட்டு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். அது மூலிமா சலுகைகள் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும், பெரிய மனிதர்கள் தொடர்புலாம் கிடைக்கும். அதை பயன்படுத்திட்டு வாங்க. எப்பயுமே ஒரு கஷ்டமான நேரம் வரும்போது நம்மளுக்கு பணமோ பொருளோ படைபலம்னு சொல்லுவாங்க. படைபலம், பனை பணபலம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே ஒன்று இருந்தாலே போதும்னுவாங்க. இந்த ரெண்டுமே இருக்கிறதுக்கு நீங்கள் வழி பண்ணிக்கணும். அது இல்லாமல் தெய்வ அருள் கிடைக்கிறதுக்கும் வழி பண்ணிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இறை வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியாதிபதி குருவுக்கு முரிய முருகர் தான் சிறந்த தெய்வமாக சொல்லப்படுறாரு. அந்த முருக வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஆறுபடை வீடு முருகர் கோயில் போயிட்டு வரலாம். அது இல்லாமல் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் முருகர் கோயில் தான் அங்கேயும் போயிட்டு வரலாம். தொடர்ந்து முருகர் கோயில் போயிட்டு வாங்க. வியாழக்கிழமையில் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. அவரை அந்த வார்த்தை திருப்புகழ் பாடுங்க. கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் எல்லாம் படிச்சுட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க, படிப்புக்கு, அவங்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு உணவு வழங்கி விட்டுவாங்க. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வாங்க. நீங்களே வெளியே போய் செய்யணும். அதுதான் உண்மையான தான தர்மம்னு சொல்லப்படுது. ஒருத்தர் வந்து கேட்டு கொடுக்கக்கூடாது, கேட்காமே கொடுக்கணும். அப்போ தான் நல்ல விஷயம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு குரு வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அவரை கண்டிப்பாக பிடிச்சிங்க. குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் குரு கண்டிப்பாக இருந்தார் அவரை கண்டிப்பாக பிடிச்சிங்க. அது மாதிரி வாழ்க்கையில் மேன்மேற்று வரணும். இப்போ உள்ள சூழ்நிலையை வந்து நீ கடந்து வந்துடுவீங்க. நான் சொன்ன இந்த முறைகளை கவனமாக பயன்படுத்தி வந்தீங்கன்னாக்கா, நான் சொன்ன இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாத பலன் நல்லதாக இருக்கும். பெரு முடிவில் நான் என்ன சொல்கிறேன்னா, தீய பழக்கம் வேண்டாம், நல்ல பழக்கத்தை கொண்டு வாங்க, நல்ல சிந்தனை விடுங்க, நல்ல பேச்சு பேசிட்டு வாங்க, நல்ல செயல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக தெய்வ வழிபாடுனால உங்களுக்கு இறை அருள் கிடைச்சி நீங்கள் செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் மூலிமா உங்களுக்கு அந்த கர்மா குறைந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் நீங்கள் வந்து நீரில் வாழுகிற ஜீவராசிகள்லாம் உணவு கொடுத்துட்டு வாங்க. அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. நீர்நிலை அருமையில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த நீரில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணணும். இப்போ ஒரு கடலோ குளமோ ஏரியோ இருந்தால் அதில் ஒரு போட்டில் கூட இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயணம் போயிட்டு வாங்க. அது மாதிரிலாம் இதெல்லாம் சுவிட்ச் உணவு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நீரில் நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணணும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிவிட்டு இந்த செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எல்லா வகையிலையும் கஷ்டமாக இருந்தாலும் நல்லதாக நடக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்த்தி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.